திருச்சிற்றம்பலம். சைவத் திருமுறைகளில் மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. margazhi மாதக் குளிரில் அதிகாலையில் துயிலெழும் பெண்கள் இறைவனை வழிபடச் செல்லும் காட்சி இது. இறைவனின் அருளைப் பெறத் துடிக்கும் அடியார்கள் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கும் தங்கள் தோழியை எழுப்புவதாக அமைந்த முதல் பாடல் இது. இந்த பாடலில் வரும் ஆழமான ஆன்மீக கருத்துக்களை இப்போது காண்போம்.
ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதேவளாருதியோ உன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசெலோரெம் பாவாய் ஈதே என் தோழி பரிசெலோரெம் பாவாய்.
இந்த பாடலுக்கான எளிய பொருளை பார்ப்போம். வாழ் தடங்கண் மாதே, வாள் போன்ற கூர்மையான அகன்ற கண்களை உடைய பெண்ணே, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும், தொடக்கமும் முடிவும் இல்லாத அந்த அரிய பெரிய ஜோதி வடிவமான இறைவனை நாங்கள் பாடுவதைக் கேட்ட பிறகும், வளருதியோ வன் செவியோ நின் செவிதான், நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய காதுகள் என்ன செவிடாகிவிட்டனவா? மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே, மகாதேவனின் வீரக் கழல்கள் அணிந்த திருவடிகளைப் போற்றிப் பாடும் ஓசை வீதியில் கேட்ட உடனே விம்மி விம்மி மெய் மறந்து, உண்மையான பக்தர்கள் அந்த ஒலியைக் கேட்ட உடனே உடல் சிலிர்த்து அழுது மெய் மறந்து போவார்கள். போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு விழுந்து இறைவனை நினைப்பார்கள். இங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே, ஆனால் நீயோ எந்த விதமான உணர்ச்சியும் இல்லாமல் இப்படிச் சும்மா கிடக்கிறாயே, இது என்ன அதிசயம்? ஈதே எம் தோழிப் பரிசு, தோழி இதுதான் உன் இயல்பா என்று தோழியர் எழுப்புகின்றனர். இந்த பாடலில் மாணிக்கவாசகர் வைக்கும் நுட்பமான கருத்து என்ன தெரியுமா?
இதில் உறங்கும் பெண் என்பது அறியாமையிலிருக்கும் ஆன்மாவை குறிக்கிறது. அவளை எழுப்பும் பெண்கள் இறைவனின் அருளை பெற்ற முதிர்ந்த ஆன்மாக்கள். இறைவனின் திருநாமத்தை கேட்டவுடனே ஒரு பக்தருக்கு உடல் உருக வேண்டும், விம்மி விம்மி அழ வேண்டும் என்று அடிகள் கூறுகிறார். சுகமான படுக்கையில் படுத்திருந்தாலும் இறைவன் பெயர் கேட்டால் அந்த சுகத்தை துறந்து கீழே புரண்டு விழும் அளவுக்கு பக்தி வேகம் இருக்க வேண்டும். ஆனால் அந்த பெண் அசைவற்று தூங்குகிறாள். இதை கேவல நிலை என்று சொல்வார்கள். அதாவது இறையுணர்வு இல்லாமல் இருக்கும் நிலை. அவளை எழுப்பி இறைவனின் இன்பத்தில் திளைக்கச் செய்வதே இந்த பாடலின் நோக்கம். நாமும் நமது அறியாமை எனும் உறக்கத்தை விட்டு எழுந்து அந்த பரஞ்சோதியை வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.